பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தவர் mgr. Jayalalitha என்ற பார்ப்பன பெண்ணை அரசியல் அதிகாரத்திற்குள் அமர வைத்து அழகு பார்த்தவர் mgr என்கின்ற செய்தியை கருணாநிதியினுடைய ஏழ ஏழாவது நினைவு நாளில் பொன்மொழிகளை உதிர்த்திருக்கிறார் thirumavalavan. mgr jayalalitha என்கின்ற அந்த admk அரசியலில் அதிகமாக பலனடைந்தவர்களே ஒடுக்கப்பட்ட மக்கள்தான், தாழ்த்தப்பட்ட மக்கள்தான், பிற்படுத்தப்பட்ட மக்கள்தான். இவர்கள்தான் அதிமுகவினுடைய அனைத்து பதவிகளிலும், அரசு பதவிகளிலும், ஆட்சி பதவிகளிலும், கட்சி பதவிகளிலும் நிரப்பி கொண்டவர்கள். பார்ப்பனர்கள் என்று யாருமே இல்லை. படித்தவர்களாக, பண்பாளர்களாக இருந்தார்கள். mgr உடைய அமைச்சரவையில்தான் அண்ணாவோடு அரசியல் படித்த நாவலர் நெடுஞ்செழியன். திருமாவுக்கு தெரியுமா? தெரியும். தெரிந்தாலும் திமுகவை தூக்கி பிடிக்கிற அசிங்கமான வேலையை பார்க்கிறார்.